வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது இஞ்சியின் மகத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இஞ்சி என்பது பூமியிலிருந்து தோன்றி எடுக்கக்கூடிய கிழங்கு வகையை சார்ந்ததாக இருக்கிறது. இதற்கென்று ஒரு தனி மணமும் ருசியும் அதிகமாகவே உண்டு. அதனால்தான் இதை உணவில் அதிகமாக சேர்த்துக் கொள்கிறார்கள். இது காரத்தன்மை பொருந்தியதாக இருக்கிறது. இதில் மருத்துவ குணங்கள் அதிகமாகவே இருக்கிறது. இதுவே காய்ந்தால் சுக்கு ஆகும். சுக்குக்கும் மருத்துவ குணங்கள் அதிகமாகவே உள்ளது. இஞ்சியை எந்தவித உணவு பதார்த்தங்களிலும் சேர்த்தாலும் அதன் ருசியும் மணமும் கூடிவிடும். இஞ்சியிலுள்ள சாறு மருத்துவ குணத்திற்கு பயன்படுவதால் சீதளத்தை போக்க வல்லதாக இருக்கிறது. சீதளத்தினால் ஏற்படும் காய்ச்சல், தலைவலி, இருமல், தும்மல் போன்றவற்றையும் பித்த வாந்தியையும் கிறுகிறுப்பு போன்ற தொல்லைகளையும் போக்கக்கூடியதாக இருக்கிறது. இஞ்சியை எல்லா சைவம் அசைவம் உணவுகளில் சேர்த்து கொள்வதால் அதனால் பயன்களும் அதிகம், உணவு எளிதில் ஜீரணம் ஆகும். இதை தவிர இஞ்சியை சட்னியாகவும் ஊறுகாவாகவும் பச்சடியாகவும் செய்து சாப்பிடலாம். இஞ்சியின் சாறு எடுத்து அத்துடன் பாலோ தேனோ சர்க்கரையோ கலந்து சாப்பிடுவது நன்மை பயக்கும். இஞ்சியை நாம் உண்டு வருவதால் வயிற்றிலுள்ள அசுத்தங்களை போக்கவல்ல ஆற்றல் இதில் அதிக அளவில் உள்ளதால் இஞ்சி சாறு எடுத்து பருகி வந்தால் வயிறு சுத்தமாகும், உணவு எளிதில் ஜீரணமாகும். சளி அதிகமாக இருக்கும் பொழுதும் தலைவலி அதிகமாக இருக்கும் பொழுதும் இஞ்சி சாற்றை பருகி வந்தால் உடனே குணமாகும். கை கால் கழுத்து வலி இருப்பவர்கள் இந்த சாற்றை அருந்தி வந்தால் அவர்களுக்கு கழுத்து வலி, கை கால் வலி கண்டிப்பாக குறையும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். இஞ்சியிலிருந்து தைலம் தயாரித்து பித்தம் சம்பந்தமான நோய்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிக மருத்துவ குணம் இதில் இருப்பதால் எல்லா வயதினரும் இந்த இஞ்சியை உண்டு வரலாம். இஞ்சியை சாப்பிடுவதால் நமக்கு இருக்கக்கூடிய தொல்லைகளை எளிதில் விலக்க முடியும். இஞ்சியை நன்றாக தோல் எடுத்து சீவி நன்றாக வதக்கி ஊறுகாயாக அரைத்து அதை 10 நாட்கள் வரை பயன்படுத்த முடியும். இஞ்சியை எந்த உணவில் சேர்த்தாலும் அதில் அதிகப்படியான சுவைகள் கிடைக்கும். இஞ்சியானது காய்ச்சல், தலைவலி, இருமல், சளி, கை கால் வலி, கழுத்து வலி அனைத்திற்கும் இஞ்சியானது ஒரு அரிமருந்து அப்படின்னு சொல்லலாம். நம் முன்னோர்கள் சொன்ன வழியில் இன்று நாம் தெரிந்து கொண்டது இஞ்சி அதிக அளவில் உண்டால் நன்மை பயக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.